பத்து வருஷமா வெள்ளை சட்டை போட்டே அலைஞ்சிட்டேன், இப்ப பூரா கலர் சட்டையை போட்டுட்டு இருக்கேன், சோப் போட முடியலன்னு. சங்கரன்கோயில் முக்குல இருந்து நீங்க அன்னபுரா ஸ்கூல் வரைக்கும் வெள்ளை சட்டை போட்டு போங்க, கரேன்னு ஆயிப்போம் கொஞ்ச நேரத்துல. இங்கேயோ ஒருத்தன் கொள்ளையடிச்ச பணத்துல ராஜபுரத்துல இருந்து ஒரு மில்லு வாங்குற நாலு கோடிக்கு செய்தி வருது. தமிழக அரசையும் நகராட்சியையும் கண்டித்து naam tamilar katchi தமிழகம் எங்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஞாயிற்றுக்கிழமை மாவட்டந்தோறும் நடத்தி கொண்டிருந்தது. இன்று rajapalayam சட்டமன்ற தொகுதியில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியிருக்கிறோம். ஏனென்றால் ராஜபாளையத்தில் பல கோரிக்கைகள் இன்னும் நடைமுறைப்படுத்தாமையே இருக்குது. திமுகவில் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன கோரிக்கை கொடுத்தார்களோ அவரும் நிறைவேற்றப்படல, அவருடைய சட்டமன்ற உறுப்பினரும் நிறைவேற்றப்படல, அவங்களுடைய பார்லிமெண்ட் எம்பியாக இருக்கும் முன்னாள் எம்பியும் இன்னாள் எம்பியும் எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. காட்சிக்காக ஆளுகின்ற திமுக அரசு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன தீமையை கொண்டு வந்திருக்கிறது என்று இந்த மக்களுக்கு இன்றைக்கு விளக்கப்படும். rajapalayam சட்டமன்ற தொகுதியில் பாதாள சாக்கடை திட்டம், கூட்டு குடிநீர் திட்டம் என்று பல திட்டத்தை தொடங்கினார்கள். அந்த திட்டம்லாம் தொடங்கி இந்த மக்களுக்கு செயல்பாட்டை கொண்டு வந்துட்டாங்களா? இதே சாலையில நீங்க பயணிக்கிறவங்க புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க அன்னபிராசா ஸ்கூல் வரைக்கும் வாகனத்துல போகும்போது ரோடு எப்படி இருக்கு? பூராமே பாதாள சாக்கடைக்கு தோண்டி தோண்டி பாதாள சாக்கடை அந்த பிளானே ஃபெயிலர் ஆகி அதுக்கு திரும்ப ஒரு நிதி ஒதுக்கி சின்ன சின்ன கிடங்குகளா போட்டுக்கிட்டு இருக்கு இந்த நகராட்சி. நகராட்சியை வலுப்படுத்துறதுக்கே துப்பு இல்லாம இருக்க போய் நீங்க எப்படி ஒரு மாநகராட்சியை செயல்படுத்துவீங்க? நகராட்சிக்குரிய சாலை வசதி இந்த பகுதியில் இருக்குதா? முத rajapalayam நகராட்சியில் சாலை வசதி இருக்குதா? அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள் சொன்னது போல இந்த மக்களுக்கு இன்னும் rajapalayam நகர் பகுதியில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்? அடிவம்பிலே தண்ணி அடிச்சு கொண்டிருக்கிறார்கள். நான் மோட்டர் வசதியை வழங்கிவிட்டேன்னு சொல்றார். என்னைக்கு நீங்க மோட்டர் வசதியை போட்டு கொடுத்தீங்க? இருக்கிற வீடு பூரா புழுக்கத்தை போய் அடிச்சு வச்சீங்க. அது இன்னும் லைன் கொடுக்கவே இல்லை. அது பூரா பாதி உடஞ்சு போச்சு, பாதி கலாணி போய் கலாண்டு கொண்டு போயிட்டான். இதுல என்ன நீங்க மக்களுக்கு கொண்டு வந்து அடியம்ப மாத்துறீங்க? நீங்க பத்து ஆண்டுகளா இருக்கிறீங்களா? rajapalayam சாலை எப்படி இருக்கு? நீங்க இந்த பாதையில பயணிக்கிறீங்க, இந்த ஊருக்கு எத்தனை முறை வாரீங்க? தளவாயபுரத்திலிருந்து ராஜபாளையத்துக்கு எவ்வளவோ பள்ளிக்கூடத்துல போய் சைக்கிள் கொடுத்தேன், இந்த அந்த நிலவு திட்ட திட்டத்தை ஒதுக்கணும், இந்த திட்டத்தை ஒதுக்கணும்னு சொல்றீங்க. எதையாச்சும் ஒண்ணு செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கீங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்துல மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்துல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அந்த ஃபாரஸ்ட் எந்த வேலையும் செய்ய விடாம இந்த திமுக அரசு கையாண்டுகிட்டே இருக்கு. அது என்ன ஒரு காரணம்னா, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நிறைய ஆணைகள் இப்ப விவசாய நிலத்துக்குள்ள அதிகம் வருது. சேத்தூர், தேவதானம், நம்ம rajapalayam அய்யனார் கோயில், செம்போத்தோப்பு, இந்த பகுதியில் பூரா வனவிலங்குகள் அதிகம் உள்ள வருது. அது என்ன ஒரு காரணம்னா, அந்த ஒரு கிடங்கு தோண்டுவாங்க மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டினாப்புல ஒரு பள்ளம், அந்த ஆணை வந்து ஏறி இறங்காத அளவுக்கு ஒரு பள்ளம் போடுவாங்க. அந்த பள்ளம் தோன்ற கான்ட்ராக்ட்ல அண்ணாச்சிக்கு ஊழல். எனக்கு கொடுத்தா தான் நீ நடைமுறைப்படுத்தணும், நீ பண்ணக்கூடாது. எங்க ஊர்ல ஒரு கரடி வந்து காரி போட்டு போனாங்க, அதை பாத்தீங்களா நீங்க? வடிவேலு தான் சினிமா படத்துல காட்டியிருப்பாங்க, கரடி வந்து காரி போடுவாங்க. எங்க ஊர் தாவாபுரத்துல எல்லாரும் பார்த்திருப்பீங்க, முகநூல் எல்லாத்துலயும் போட்டிருப்பாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இரவுல வந்து கரடி காரி துப்பிட்டு போயிருச்சு. தளவாய்புரத்தில் எங்க பார்த்தாலும் குப்பைகள். சாலை ஓரளவு நன்றாக இருந்தாலும் அது வந்த பகுதி பூரா குப்பை, பூரா கோழி கழிவுகள், மீன் கழிவுகள் எல்லாத்தையும் தட்டி அந்த கரடியை இந்த இன்னும் அந்த காவல்துறை கண்டுபிடிக்க முடியல, கரடியை பிடிக்கவும் செய்யல. காவல்துறை கிட்ட எழுதுறாங்க, அது எங்கிட்ட போயிருச்சுல, வந்துச்சு போயிருச்சு அப்படிங்க. அந்த கரடியே காரி துப்பிட்டு போனதான் இங்க நம்ம ராஜபாளையத்துக்கு இருக்கு. ஒரு சாலை வசதி அமைச்சு தர முடியாத எம்எல்ஏ இந்த ரோட்ல பயணிக்கும் போது அவர் ஒரு சொகுசு கார்ல பயணிக்கிறார். இப்ப நீங்கள் நானும் நம்ம சொகுசு கார்ல போக முடியுமா? நானும் பத்து வருஷமா வெள்ளை சட்டை போட்டே அலைஞ்சிட்டேன். இப்ப பூரா கலர் சட்டையை போட்டுட்டு இருக்கேன், சோப்பு போட முடியலன்னு. சங்கரன்கோயில் முக்குல இருந்து நீங்க அன்னபுரா ஸ்கூல் வரைக்கும் வெள்ளை சட்டையை போட்டு போங்க, கரேன்னு ஆயிப்போம் கொஞ்ச நேரத்துல. புழுதி அவ்வளவு தூசி. நம்ம ஏற்கனவே தளவாய்புரத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணோம் இந்த சாலையை கண்டிச்சு. இதுக்கு என்ன செய்யறாங்க, திருப்பி இருந்த சாலையை பூரா ஒட்டடிக்கிறாங்க. நீங்க இந்த புது பஸ் ஸ்டாண்டு போற சாலையை பாருங்க, முழுக்க முழுக்க மேடும் பள்ளமா இருக்கும். ஏதோ ஐநாறு கோயில் பாரஸ்டுக்குள்ள போன மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த சாலை பாதாள சாக்கடை திட்டத்தை ஃபெயிலியர் படுத்தி அந்த நிதி ஒதுக்கின நிதி இரண்டாம் தர அதை பழுது பார்த்துக்கண்டு ஒதுக்கின நிதி இன்னைக்கு வரைக்கும் அது பயன்பாட்டுல இல்லை. அது இருக்கா இல்ல அண்ணாச்சி சாப்பிட்டாரா இல்ல அங்க நகராட்சியில இருக்க அந்த அக்கா சாப்பிட்டாங்களா யாருக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் ஒரு கணக்கு வரணும். நம்ம ஒரு ஆட்சியில தகவல் கேட்டாலும் அதுக்கு பதில் போடல இன்ன வரைக்கும். திரும்பவும் கேட்போம், மீண்டும் கேட்போம். தாமிரபரணியில் ஆற்றில் மாஞ்சோலை மக்கள் போராடிய மக்களை அடித்து கொன்ற நாள் என்று இது நடந்ததும் இந்த திமுக ஆட்சியில தான். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கொலை நடப்பதும் இந்த திமுக ஆட்சியில தான். ஒரு வருடத்துக்கு ஒரு மாசத்துக்கு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு தினசரி பத்து கொலை பதினஞ்சு கொலை நடக்குது. எங்கேயோ ஒருத்தன் கொள்ளையடிச்ச பணத்துல ராஜபுரத்துல இருந்து ஒரு மில்லு வாங்குற நாலு கோடிக்கு செய்தி வருது.
அப்ப அந்த திருடன் எப்படி இருக்கான்னு பாருங்க, ஒரு பதுக்கிறதுக்கு ஒரு இடமா இருக்கு. பல வீட்டுல கொள்ளையடிச்சு பல பேர் வயிற்றுல அடிச்சுட்டு வந்து இங்க வந்து ஒரு மில்லு வாங்குறான். இங்க இருக்கிற அதிகாரிகள் தெரியாமையா இருக்கு. இந்த பகுதியில மாநகராட்சி திட்டத்தை ராஜபாளையத்துக்கு இப்ப இணைக்க போறாங்க. ஒரு சில ஊராட்சிகளை முன்னெடுத்து அது கொண்டு வந்திருக்காங்க. இப்ப வெங்காயநல்லூர் ஊராட்சி எடுத்துக்கோங்க. வெங்காயநல்லூர் ஊராட்சி பெரிய ஊராட்சி, கிருஷ்ணாபுரம் தளவாயபுரம் வரைக்கும் மாநகராட்சிக்கு எடுக்கிறாங்க. அந்த பகுதியில் என்ன ஒரு வாழ்வாதாரம் இருக்குது? வெங்காயநல்லூர் ஊராட்சியில அன்றாடம் வேலை பார்த்து கொத்தனார் வேலைக்கு காட்டு வேலைக்கு போறவங்க. நீங்க நினைக்கலாம் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, என்னத்தையும் பேசுறாங்க. மாநகராட்சியை கூட்டினால் சொந்த வீட்டுக்கு நீங்க வாடகை கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்ப நகராட்சிக்கு எப்படி நீங்க வீட்டு தெரு சொத்து வரி எல்லாம் கட்டுறீங்களோ, தண்ணி வரி எல்லாம் கட்டுறீங்களோ, அதே மாதிரி இன்னும் வாடகை கூடும். இந்த டீ கடையில பத்து ரூபாய்க்கு குடிக்கிற டீ அடுத்து பதினஞ்சு ரூபாயா மாறும். ஏன்னா அவர் சொத்து வரி கட்டணும், கடை வாடகையை கூட்டிடுவாங்க. அதனால் எல்லா விலை உயர்வும் ராஜ்யத்துல கூடும். இந்த பகுதியில இந்த மாநகராட்சி திட்டத்தை இவர்கள் உடனடியாக கைவிட வேண்டும். இதை மீண்டும் மீண்டும் தொடங்கினார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் நடக்கும். ஏன்னா இதை நாங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கோம். மற்ற கட்சி மாதிரி சொல்லிட்டுலாம் போக மாட்டோம், கண்டிப்பா செய்வோம். அதனால் அண்ணாச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் இந்த பகுதியில் ஆய்வு செய்து நிறுத்திவிட்டு rajapalayam தொகுதியில் என்னென்ன மக்களுக்கான பிரச்சனை இருக்குது, இந்த சாலை வசதி மற்றும் இந்த குடிநீர் வசதி இதையெல்லாம் சரி செய்து அந்த பாரஸ்டில் யானை விலங்குகள் வெளிவராம அந்த கிடங்க தோண்ட விடணும். இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. மக்களுக்கு வரி சுமை ஒன்றும் மீண்டும் மீண்டும் கொடுக்காம உங்கள் ஆட்சியில் செய்த கொலைகள் எல்லாம் மறைத்துவிட்டு மக்களுக்கு நல்லது செய்யப்படுங்கள். அதனால் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலும் தம்பிகள் அதிகம் பேச இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.